அண்டமெல்லாம் ஆளும் அழகன், ஆறுபடை வீடுகளின் தலைவன், அப்பனுக்கே பாடம் சொன்ன குமரன், அழியாத செல்வமாய் அகிலத்தின் பொக்கிஷமாய் இருக்கும் சுவாமிமலை முருகனை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் சரவண பவன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் கலாச்சாரத்துல முருகப்பெருமானுக்குன்னு அறுபடை வீடுகள் இருக்கு. ஒவ்வொரு படை வீடும் ஒரு தனித்துவமான கதையோட அத்தியாயத்தோட சிறப்போட விளங்குது. திருச்செந்தூர் கடலோரம், பழனி மலையடிவாரம், திருப்பரங்குன்றம் திருமணக்கோலம், பழமுதிர்ச்சோலை, இப்படி ஒவ்வொரு தலமும் ஒரு சிறப்பு. ஆனா இந்த அறுபடை வீடுகள்லேயே ஒரு படை வீடு ரொம்பவே வித்தியாசமானது. அங்கதான் முருகப்பெருமானே தன் தந்தையான சிவபெருமானுக்கு குருவாயிருந்து வேதங்களோட சாரம், பிரபஞ்சத்தோட ரகசியம்னு சொல்லப்படுற பிரணவ மந்திரத்தோட பொருளை உபதேசம் பண்ணினாரு. சொல்ல போனா அப்பனுக்கே பாடம் சொன்ன அதிசயமும் அகிலத்துக்கே ஆச்சரியமான ஞானமும் நடந்த இடம் அது. அந்த அற்புத தலம் எங்க இருக்கு தெரியுமா? தஞ்சாவூர் மாவட்டத்துல காவிரி பாயும் வளமான பூமியில கும்பகோணத்திலிருந்து மேற்க 10 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்க சுவாமிமலைதான். இந்த சுவாமிமலைதான் முருகப்பெருமானோட நாலாவது படை வீடு. இங்க வந்து சுவாமிநாத சுவாமிய தரிசிச்சா ஞானமும் அறிவும் பெருகும், வாழ்க்கையில எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது வெறும் கோயில் இல்ல, ஒரு வரலாற்று பாடம் நடந்த ஞான பிறப்பெடுத்த புண்ணிய பூமி. சரி வாங்க, இந்த அதிசய கோயிலையும் அதுக்கு பின்னால இருக்கிற சுவாரஸ்யமான கதையையும் இந்த தலத்தோட ஒவ்வொரு அங்குலமும் பேசுற ஞானத்தையும் விரிவா பார்க்கலாம். சுவாமிமலையோட பெருமைக்கு முக்கிய காரணமே இங்க நடந்த ஒரு அற்புதமான அறிவுபூர்வமான கதைதான். உலகத்தை படைக்கிற கடவுளான பிரம்மதேவர் ஒரு சமயம் படைப்பு தொழிலோட கர்வத்துல ரொம்ப மிதந்து போயிருந்தாரு. தேவர்கள், ரிஷிகள், ஞானிகள்னு யார் வந்தாலும் அவங்களோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்காம சாதாரணமா நடந்துகிட்டாரு. ஒரு நாள் பிரம்மதேவர் மத்த எல்லா தேவர்களோடையும் கைலாயத்துல சிவபெருமான தரிசிக்க வந்தாரு. கைலாயத்துல முருகன் ஓரமா ஆசனத்துல உட்கார்ந்து இருந்தார். பிரம்மனை பார்த்து முருகப்பெருமான் மரியாதையா வணங்கினார். பிரம்மன் சின்ன பையன் தானே அப்படின்னு கண்டும் காணாதது போல அவர் பாட்டுக்கு போனார். உடனே முருகனுக்கு கோபம் வந்துருச்சு. பிரம்மனுக்கு பாடம் புகட்ட நினைச்சாரு. உலகையே படைக்கிற பிரம்மன் பக்தியையும் அடக்கத்தையும் மறந்தது முருகனுக்கு பிடிக்கல. உங்களை வணங்கியும் சபை மரியாதைக்கு கூட நீங்க ஏன் வணங்கலைன்னு கேட்டாரு.
அதுக்கு பிரம்மர் ஒண்ணுமே சொல்லாமல் இருந்தார். உடனே முருகர், படைக்கும் தொழிலை செய்யற நீங்க எல்லாரையும் சமமா நினைக்கணும், ஆளை பார்த்து எடை போடாதீங்கன்னு சொல்லிட்டு எதை ஆதாரமா கொண்டு உயிர்களை படைக்கிறீங்கன்னு கேட்டார் முருகன். அதுக்கு பிரம்மதேவர் வேதத்தின் அடிப்படையிலன்னு சொன்னார். உடனே முருகன், அப்படின்னா உங்களுக்கு வேதத்தின் பொருள் தெரியுமான்னு கேட்டார். பிரம்மனும் தெரியும்னு சொன்னார். உடனே முருகன் பிரம்மாவை பார்த்து, சிருஷ்டி செய்யற உங்களுக்கு எல்லா வேதங்களோட சாரம், பிரபஞ்சத்தோட அடிப்படை ரகசியம்னு சொல்லப்படுற ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தோட பொருள் தெரியுமான்னு கேட்டார். பிரம்மா அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. தான் கர்வத்தால ஒரு சின்ன பையன் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திகைச்சு நின்னுட்டாரு. பிரம்மனுக்கு பிரணவ மந்திரத்தோட பொருள் தெரியல. பிரம்மா தன் தவற உணர்ந்து கர்வமெல்லாம் அடங்கி முருகன் கிட்ட மன்னிப்பு கேட்டார். பிரம்மாவுக்கு தன் ஞானக்கண் மூடி இருந்தத அப்பதான் உணர்ந்தார். பிரணவத்தின் பொருள் தெரியாம எப்படி உயிர்களை படைச்சீங்கன்னு கேட்டார் முருகன். பிரம்மா அமைதியா இருந்தார். பிரணவத்தின் பொருள் தெரியாம உயிர்களை படைச்சதுக்காக பிரம்மனை சிறையில் அடைச்சார் முருகன். அனைத்துக்கும் காரணமா இருக்கிறது தான் ஓம் எனும் பிரணவ மந்திரம். பிரணவமே வேதம். வேத மூல மந்திரமான பிரணவ ரகசியம் தெரியாம உயிர்களை படைக்க முடியாது, படைக்கவும் கூடாது. அப்படிப்பட்ட பிரணவ ரகசியத்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஈசன் அருளால உணர்ந்தவர் முருகப்பெருமான். படைத்தல் தொழில தானே செய்ய ஆரம்பிச்சிட்டார் முருகன். உடனே பெருமாள் சிவபெருமான் கிட்ட பிரம்மனை சிறையில அடைச்சிருக்கிறத சொல்லி விடுதலை செய்ய சொல்றார். சிவபெருமானும் முருகன் கிட்ட பிரம்மாவை விடுதலை செய்ய சொல்றார். முருகனும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு பிரம்மனை விடுதலை செய்யறாரு. பிரம்மாவை சிறையில் அடைச்சு உனக்கு பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமான்னு கேட்டார் சிவபெருமான். முருகன் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், தெரியாமையா பிரம்மாவை உள்ள வச்சிருப்பேன், எனக்கு தெரியும். உங்களுக்கு பிரணவத்தின் பொருள் தெரியுமான்னு கேட்டார் முருகன். எனக்கு தெரியாது, நீ சொல்லுன்னு சொன்னார் சிவபெருமான். நீங்க சிஷ்யன், நான் குரு, நீங்க கை கட்டி வாய் மூடி பணிவா கேட்கணும்னு சொன்னார் முருகன். சரி, உன்னோட சீடனா நான் கேக்குறேன், பிரணவ மந்திரத்தோட பொருளை எனக்கு சொல்லுன்னு பணிவா கேட்டுக்கிட்டார் சிவபெருமான். உடனே முருகன் தந்தையான சிவனையே தன்னோட சீடனா மாத்தி ஒரு சின்ன மேடையில ஏறி உட்கார்ந்துகிட்டு காது பக்கத்துல போய் பிரணவ மந்திரத்தோட ரகசியத்தையும் அதோட ஆழமான அர்த்தத்தையும் பிரபஞ்ச இயக்கத்தின் தத்துவத்தையும் உபதேசம் பண்ணினாரு. சிவனே தன் மகனுக்கு சீடனா மாறி உபதேசம் கேட்டதுனால இங்க முருகப்பெருமானுக்கு சுவாமிநாதன்கிற பேர் வந்துச்சு. சுவாமிநாதன்னா சுவாமிக்கே குரு, அதாவது அகில உலகத்துக்கும் தலைவனான சிவனுக்கு குருன்னு அர்த்தம். உலகத்துக்கே குருவான சிவனே தன் மகன் கிட்ட பாடம் கேட்டுக்கிட்டதுனால இந்த இடம் சுவாமி மலைன்னு பேர் வந்துச்சு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம்தான் பிரம்மாவுக்கு சிவபெருமான் கொடுத்த சாபம் நீங்கி அவர் மறுபடியும் படைப்பு தொழில செய்ய ஆரம்பிச்சாரு. சிவபெருமான் பிரணவத்தோட அர்த்தம் தெரிஞ்சவர் தான், தெரியாதவர் இல்ல. ஒரு ஆசிரியர் மாணவர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு.
அவருக்கு விடை தெரியாமையா கேக்குறாரு. அது மாதிரிதான் இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்றாங்க. பிருகு முனிவரை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரு தன் ஞானம் அடையணும்னு சொல்லி ரொம்ப கடுமையா தவம் பண்ணிட்டு இருந்தாரு. தன்னோட தவத்துக்கு யாராவது தொந்தரவு கொடுத்தா அவங்க பிரம்ம ஞானத்தை மறந்தரணும்னு சாபம் கொடுத்துட்டு தவம் செஞ்சாரு. அவரோட தவத்தின் சூடு தேவர்களை ரொம்பவே பாதிச்சது. அதனால தேவர்கள் எல்லாம் மகாவிஷ்ணுவோட போய் சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்க. அப்ப சிவபெருமான் பிருகு முனிவரோட தலையில தன்னோட கைய வச்சு அவரோட தவத்தின் உஷ்ணத்தை அடக்குனாரு. பிருகு முனிவர் கண்ணு முழிச்சு பார்த்தப்ப சிவபெருமான பார்த்து ரொம்ப சந்தோஷமா வணங்குனாரு. சிவனும் உன் தவத்தை மெச்சினே, உனக்கு என்ன வேணுமோ அதை தர்றேன்னு ஆசீர்வாதம் பண்ணாரு. ஆனா பிருகு முனிவருக்கு ஒரு கவலை. சிவபெருமான் தன்னோட தவத்தை கலைச்சதுனால நான் என்ன பண்ணுவேன் சுவாமி, நான் விட்ட சாபம் உங்களை பாதிக்குமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. சிவபெருமான் கிட்ட மன்னிக்கணும் சுவாமின்னு கேட்டாரு. அப்ப சிவபெருமான், உன் பேச்சுக்கு எந்த பாதிப்பும் வராது, நான் உன்னோட சாபத்தை சந்தோஷமா ஏத்துக்கிறேன்னு சொன்னாரு. வேதத்துல ஆத்மாவை மகன் மாதிரின்னு சொல்லுவாங்க. அதன்படி தன்னோட பிள்ளையான சுவாமிநாதன் கிட்ட அந்த முனிவரோட பேச்ச உண்மையாக்க சிவன் ஞான உபதேசம் வாங்கிக்கிட்டாரு. இதுதான் சிவனுக்கு பிரணவத்தோட அர்த்தம் மறந்த மாதிரி ஒரு நிலை வர காரணம்னு சொல்றாங்க. இந்த கதை வெறும் புராண கதை மட்டும் இல்ல, இது ஞானத்தோட முக்கியத்துவத்தையும் வயசு முக்கியம் இல்ல அறிவுதான் முக்கியம்ங்கிற உண்மையையும் உணர்த்துது. இங்கே முருகர் பாலகுருவாய் இருந்து உலகத்துக்கே ஒரு சிறந்த பாடம் சொல்லி கொடுத்தாரு. சுவாமிமலை கோயில் மத்த கோயில்கள் மாதிரி வெறும் தரையில இல்லாம ஒரு சின்ன குன்று மேல கட்டப்பட்டிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்துல எந்த இடத்திலையும் மலையே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மலை எப்படி வந்ததுன்னு பார்த்தா, சிவனே தன் மகன் முருகனுக்கு சிஷ்யனா மாறி பாடம் கேட்ட மேடைங்கிற ஐதீகம் இருக்கு. இந்த கோயில் விக்ரம சோழ ராஜாவால கட்டப்பட்டது. சோழர்கள் காலத்துல கருங்கற்களை கொண்டு அடுக்கி கட்டப்பட்ட ஒரு மாட கோயில். சோழர் காலத்து கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு சிற்பமும் நுட்பமான வேலைப்பாடுகளோட ஒரு கதைய சொல்லும். சப்தஸ்தான கோயில்கள்ல இதுவும் ஒண்ணு. கோயில் வளாகம் ரெண்டு நிலைகளா பிரிக்கப்பட்டிருக்கு. கீழே இருக்கிற கோயில்ல சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன் சன்னதிகள் இருக்கு. இத கீழ் பிரகாரம்னு சொல்லுவாங்க. மேல் பிரகாரத்துக்கு போறதுக்கு மொத்தம் 60 படிக்கட்டுகள் இருக்கு. இந்த படிக்கட்டுகள் தான் சுவாமி மலையோட தனி சிறப்பு. இது சபரிமலை படிக்கட்டுகள் எவ்வளவு புனிதமானதோ அதுபோல இதுவும் புனிதமானது. தமிழ் தேவதைகள் சுவாமிய பிரார்த்தனை செய்து இங்க படிகளாக உள்ளதாக ஐதீகம்.
ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் ஒரு தமிழ் வருடத்தோட பேர் வச்சிருக்காங்க. அதாவது பிரபவல இருந்து அட்சய வரைக்கும் இருக்கிற 60 தமிழ் வருடங்களை இந்த படிக்கட்டுகள் குறிக்குது. இந்த படிக்கட்டுகள் வழியா ஏறி போகும்போது ஒவ்வொரு அடியிலையும் ஒவ்வொரு வருஷத்தோட பேரை உச்சரிச்சுக்கிட்டு போறது ஒரு தனி அனுபவம். இது காலத்தோட சுழற்சியையும் வாழ்க்கையோட தத்துவத்தையும் மனித வாழ்க்கையில காலம் எவ்வளவு முக்கியம்ங்கிறத உணர்த்துது. 60 வருடங்கள்ங்கிறது ஒரு தலைமுறையையும் குறிக்கும். நாம ஒவ்வொரு படியை கடக்கும் போதும் ஒரு புதிய வருடத்துக்குள்ள நுழையிற மாதிரி தோணும். தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டுகள் அப்ப இந்த படிகளுக்கு வஸ்திரம் சாத்தி தேங்காய் பழம் வச்சு பாட்டு பாடி பூஜை செய்வாங்க. இத திருப்படி பூஜைன்னு சொல்லுவாங்க. இது இங்க ரொம்ப விசேஷம். மலை மேல இருக்கிற பிரதான சன்னதியில மூலவர் முருகப்பெருமான் சுவாமிநாத சுவாமிங்கிற பேருல 6 அடி உயரத்துல கம்பீரமா ஞான வடிவத்தோட காட்சி கொடுக்கிறாரு. மற்ற படை வீடுகள்ல எல்லாம் முருகர் ஒரு போர் வீரனாகவோ இளைஞனாகவோ சுப்பிரமணியராகவோ காட்சி கொடுப்பாரு. ஆனா இங்க மட்டும் தலையில கிரீடத்தோட, கையில தண்டாயுதத்தோட, மார்புல பூணூலோட, ருத்ராட்சமும் மின்ன, இடுப்புல கத்தி, காலை மடக்கி, இடது கை தொடையில வலது கை சின்முத்திரையோட ஒரு ஞான குருவா கம்பீரமான சக்கரவர்த்தி தோற்றத்துல காட்சி தர்றது ஒரு அரிய காட்சி. இந்த தளத்துல மயிலுக்கு பதிலா யானை வாகனமா இருக்கு. அரிகேசன்கிற அரக்கனை சுவாமிநாத பெருமான் வென்றதால இந்திரன் காணிக்கையாக ஐராவதத்தை தந்ததாக புராணங்கள் சொல்லுது. இங்க யானை ஒரு வாகனமா இல்லாம ஞானத்தோட அடையாளமா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சுவாமி மலையில அபிஷேகம்தான் விசேஷமான ஒண்ணு. இந்த கோவில்ல முருகன் விபூதி அபிஷேகம் பண்ணும்போது ஒரு பழுத்த ஞானி மாதிரி தெரிவாரு. அதே சந்தன அபிஷேகம் பண்ணும்போது ஒரு பால சுப்பிரமணியம்மா ரொம்ப கம்பீரமா காட்சி கொடுப்பார். கருவறையில சுவாமிநாதன் நிக்கிற பீடம் பாத்தீங்கன்னா சிவலிங்கத்தோட ஆவுடையார் மாதிரி இருக்கும். அதுக்கு மேல இருக்கிற சுவாமிநாதன் வானலிங்கம் மாதிரி காட்சி தருவாரு. இத பார்த்தா சிவனும் முருகனும் ஒண்ணுதாங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இதுல இருந்து சிவனும் முருகனும் வேற வேற இல்ல, ஒண்ணுதான்னு நமக்கு புரியும். சுவாமிநாத சன்னதிக்கு மேல இருக்கிற கோபுரம் ரொம்ப அழகானது. இதுக்கு மேல 8 திசைகளையும் காக்கும் அஷ்டதிக் பாலகர்கள் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் சிற்பங்களா இருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த கோயில்ல பஞ்சமூர்த்தி சன்னதிகள், படிக்கட்டு விநாயகர் சன்னதி, வள்ளி தெய்வானை சன்னதிகள்னு பல சன்னதிகள் இருக்கு. ஒவ்வொரு அங்குலமும் ஆன்மீகத்தையும் கலை அழகையும் வெளிப்படுத்தும் ஒரு பொக்கிஷம் இந்த சுவாமிமலை கோயில். இங்க 3வது பிரகாரம் மலையோட அடிவாரத்துல இருக்கு. 2வது பிரகாரம் கட்டுமலையோட நடுப்பகுதியிலையும், முதல் பிரகாரம் கட்டுமலையோட உச்சியில சுவாமிநாத பெருமான சுத்தியும் அமைஞ்சிருக்கு. நெல்லி மரம் சுவாமிமலை கோயிலோட தல விருட்சமா இருக்கு. பூமாதேவி பார்வதியின் சாபத்துக்கு ஆளாகி இந்த தலத்துக்கு வந்து சுவாமிநாத பெருமானை வணங்கி சாபம் நீங்கினா. அதுக்கு பின்னாடியும் இந்த தலத்தை விட்டு போக மனம் இல்லாம இங்கேயே இருக்கேன்னு கேட்டாலாம். முருகப்பெருமானும் சரி, என் கோயில்ல மரமாயிருன்னு அருள் கொடுத்தாரு. அதனால பூமாதேவி இந்த தலத்துல தாத்திரிங்கிற நெல்லி மரமா இருந்து பக்தர்களுக்கு அருள் கொடுத்துக்கிட்டு இருக்கா. இந்த நெல்லி மரத்தை வடமொழியில தாத்திரின்னு சொல்லுவாங்க. அதனால சுவாமி மலைய தாத்திரிகிரின்னு கூட சொல்றாங்க. குருவா இருந்து அருள் கொடுத்ததுனால இத குருமலைன்னு, குருவெற்பு, கந்தாச்சலம், சிரகிரி, சிவமலைன்னு சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு இன்னொரு பேரு திருவேரகம். திரு ஏர் பிளஸ் அகம், அதாவது அழகான படைவீடுன்னு அர்த்தம். சிறப்புடைய ஏர்முனை மூலமா நல்ல அழகான விவசாயத்தை கொண்ட சோழ நாட்டு பகுதியில அமைந்திருக்கக்கூடிய மலை மேல உள்ள முருகன் ஆலயம்னு அர்த்தம். இங்க இறைவன் சுவாமிநாதனா இருக்கிறதாலதான் சுவாமி மலைங்கிற பேரு நல்லா நிலைச்சு போச்சு. சுவாமிநாதனை ஞானஸ்கந்தன்னு சொல்லி புகழ்றாங்க. ஸ்தல தீர்த்தம்னு பார்த்தோம்னா காவிரி குமாரதாரைன்ற பேருல இந்த தலத்துல ஓடுது. நேத்திர புஷ்கரணி, சரவண பொய்கை, பிரம்மட்டான் குளம், வஜ்ர தீர்த்தம், இந்த 5 தீர்த்தங்களும் கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கு. வஜ்ர தீர்த்தம் பார்த்தோம்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு பக்கத்துல கிணத்து நீரா இந்த தீர்த்தம் இருக்கு. இந்த தீர்த்தத்தை எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்யறாங்க. இந்த தீர்த்தத்தை தலையில தெளிச்சுக்கிட்டா பிரம்மஹத்தி தோஷம் விலகும். எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் தீருங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை. அந்த அளவுக்கு புண்ணியமான தீர்த்தம். எல்லாரும் கங்கையில குளிச்சு தன்னோட பாவத்தை போக்குறாங்க. கங்கை தன்னோட பாவத்தை போக்க இங்க வந்து முருகனை வணங்குறா. முருகன் காவிரியில மூழ்க சொல்றாரு. காவிரி முருகனை வணங்கி அவளோட பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போனதால தானும் காவிரியோட சேர்ந்து இந்த தலத்துல இருக்கணும்னு அருள் கேட்டாளாம். முருகப்பெருமானும் சரின்னு அருள் கொடுத்தாராம். இந்த தலத்துல இந்த இடத்துல கங்கை காவிரியில சேர்ந்து ஓடுறதால குமாரதாரைன்னு அழைக்கிறாங்க. சுவாமிமலை வெறும் கோயில் இல்ல, ஞானம் தேடி வர்றவங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாயிருக்கு. இங்க வந்து சுவாமிநாதரை தரிசிச்சா கல்வி அறிவு பெருகும், நல்ல ஞானம் கிடைக்கும், மனசுல தெளிவு பிறக்கும்னு ஆழமா நம்புறாங்க. அதனாலதான் மாணவர்கள் தேர்வுல நல்ல மதிப்பெண் வாங்க, ஞானம் தேடுறவங்க மன அமைதி பெற, தொழில்ல முன்னேறணும்னு நினைக்கிறவங்க புதிய சிந்தனைகள் பெற இங்க வந்து வேண்டிக்கிறாங்க.
குறிப்பா போட்டி தேர்வுகள்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க இங்க வந்து வழிபடுறது ரொம்பவே விசேஷம். திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்க வந்து சுவாமிநாதரை மனமுருகி வேண்டிக்கிட்டா அவங்களுடைய கனவுகள் நிறைவேறும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இங்க வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்யறவங்களுக்கு சுவாமிநாதர் கண்டிப்பா கருணை காட்டுவாருங்கிறது பக்தர்களோட அனுபவ நம்பிக்கை. குறிப்பா செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், சர்ப்ப தோஷம் போன்ற கிரக தோஷங்களால பாதிக்கப்பட்டவங்க இங்க வந்து சிறப்பு பரிகார பூஜைகள் செஞ்சுக்கிட்டா அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கும்னு சொல்றாங்க. முருகப்பெருமானே ஞான கடவுளா இருக்கிறதுனால ஜாதக ரீதியான குறைகள் நீங்கி வாழ்க்கை சிறக்கும்ங்கிறது ஐதீகம். இங்க இருக்கிற படிக்கட்டு விநாயகர் சன்னதி கல்வி அறிவுக்காக வேண்டிக்கிறவங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. பிள்ளையார வணங்கிட்டு மேல போய் சுவாமிநாதரை தரிசிக்கிறது ஒரு மரபு. சுவாமிநாதரே ஞான குருவா இருக்கிறதுனால இங்க வந்து பிரணவ மந்திரத்தை உச்சரிச்சு வழிபட்டா மனசுல தெளிவும் எண்ணங்கள்ல வலிமையும் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும்ங்கிறது பக்தர்களோட ஆழமான நம்பிக்கை. இங்க பிரம்மகத்தி தோஷம், பித்திரு தோஷம் போன்ற தோஷங்களுக்கு பரிகாரம் செய்யறாங்க. பக்தர்களுக்கு வரக்கூடிய அத்தனை தடைகளையும் சுவாமிநாதர் நீக்கி நேர் வழியில் வாழ வழி காட்டுவாருன்னு சொல்றாங்க. சுவாமி மலையில வருஷம் முழுக்க நிறைய திருவிழாக்கள் ரொம்ப விமரிசையா பாரம்பரிய முறைப்படி நடக்கும். இந்த திருவிழாக்கள்ல கலந்துக்கிறது ஒரு தனிய அனுபவம். லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி முருகப்பெருமானோட அருளை பெற வருவாங்க. அதுல சில முக்கியமான திருவிழாக்களையும் சிறப்பு தினங்களையும் பார்க்கலாம். தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த நாள்ல இங்கே விசேஷ அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூஜைகள் நடக்கும். பக்தர்கள் காவடி எடுத்து வந்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. பல்வேறு விதமான காவடிகள், பால் குடங்கள்னு கோயிலே விழா கோலம் போகணும். இரவு நேரத்துல நடக்கிற தேரோட்டம் கோயிலை சுத்தி பக்தர்களின் அரோகரா கோஷத்தோட அலைமோதும் தேரோட்ட காட்சிகள் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். பங்குனி உத்திரம் இதுவும் முருகனுக்கு உகந்த மற்றொரு முக்கியமான நாள். இந்த நாள்ல முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையா நடக்கும். புதுமண தம்பதிகள் நல்லுறவுடன் வாழவும் திருமணம் கைகூடாதவங்க திருமணம் நடக்கவும் இந்த நாள்ல வேண்டிக்கிறது வழக்கம். அடுத்து கந்த சஷ்டி. சூரசம்ஹாரம் நடந்த இந்த 6 நாட்கள் கோயில்ல சிறப்பு பூஜைகளும் புராண சொற்பொழிவுகளும் நடக்கும். பக்தர்கள் 6 நாட்களும் விரதம் இருந்து முருகனை வழிபடுவாங்க. 6வது நாள் சூரசம்ஹார லீலை வெகு விமர்சையா நடக்கும். இது தீமையை அழிச்சு நன்மையை நிலைநாட்டும் தத்துவத்தை உணர்த்துது. திருக்கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உகந்த இந்த நாள்ல கோயில் முழுக்க தீபங்களால அலங்கரிப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். மலை மேல பிரம்மாண்டமான தீபம் ஏத்துறது ஒரு அரிய காட்சி. இந்த தீபத்தை பார்த்தா எல்லா பாவங்களும் நீங்கும்னு சொல்லுவாங்க. இது தீப திருவிழாவாவும் கொண்டாடப்படுது. வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த இந்த நாள்ல சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், உற்சவங்கள் நடக்கும். ஆடி கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு உகந்தது. ஆடி மாதத்துல வர்ற கிருத்திகை நாள்ல சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். பங்குனி உத்திரம், ஆவணி மூலம், கார்த்திகை, மாசி மகம் போன்ற நட்சத்திர தினங்கள், மாதப்பிறப்பு தினங்கள்ல சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடக்கும். இந்த திருவிழாக்கள் எல்லாமே தமிழ் மக்களின் கலாச்சாரத்தோட ஒரு பகுதியா, பக்தியோட வெளிப்பாடா இருக்கு. இந்த கொண்டாட்டங்கள்ல கலந்துக்கிறது மனசுக்கு ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அறுபடை வீடுகள்ல சுவாமி மலைக்குன்னு ஒரு தனி மிக உயர்ந்த இடம் இருக்கு. இங்கதான் முருகப்பெருமான் வெறும் இளைய தேவனா இல்லாம அகில உலகத்துக்கே குருவான சிவபெருமானுக்கு ஞானத்தை உபதேசித்த ஒரு ஞான குருவா, தந்தைக்கு குருவான தகைமை கொண்டவராய் இருக்காரு. இந்த கோயில் வெறும் கற்களால கட்டப்பட்ட கட்டிடம் இல்ல, ஞானத்தின் கருவறை, அறிவின் வாசல். மலை மேல இருக்கிற 60 படிக்கட்டுகள் வழியா ஏறி போகும்போது ஒவ்வொரு வருஷத்தையும் ஒவ்வொரு காலத்தையும் கடந்து போற மாதிரி ஒரு உணர்வு. அது ஒரு வாழ்க்கை பாடத்தை நமக்கு சொல்லுது. மனிதன் தன்னுடைய வாழ்நாள்ல எவ்வளவு ஞானத்தையும் அனுபவத்தையும் பெறணும்னு உணர்த்துது. கல்வி, ஞானம், மன அமைதி, திருமண வரம், குழந்தை பாக்கியம், தொழில் வளர்ச்சி, கிரக தோஷ நிவர்த்தின்னு எந்த ஒரு குறையையும் இங்க வந்து சுவாமிநாத சுவாமியை மனமுருகி வேண்டிக்கிட்டா நிவர்த்தியாகும்னு பக்தர்களோட ஆழமான நம்பிக்கை. இந்த தலம் குறித்து அருணகிரிநாதர் திருப்புகழிலேயும் நக்கீரர் திருமுருகாற்றுப் படையிலேயும் பாடியிருக்காங்க. இந்த பழமையான கோயில் தமிழ் கலாச்சாரத்தோட ஆன்மீகத்தோட ஆழமான வேர்களை காட்டுது. இது ஒரு கலை பொக்கிஷம், ஆன்மீகத்தின் உறைவிடம். இங்க வரும்போது நீங்க வெறும் ஒரு கோயிலுக்கு வரல, ஞானத்தின் பெருங்கடலை தரிசிக்க வர்றீங்க. இந்த சுவாமி மலைக்கு ஒரு முறை வந்து ஞான கடவுளான சுவாமிநாத சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் தெரியும். மனசுல தெளிவும் அமைதியும் நிலைக்கும். நீங்களும் ஒரு முறை சுவாமி மலைக்கு வந்து இந்த அற்புத அனுபவத்தை பெறணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி.